வணக்கம். Muthal Seithi-க்காக நித்யா. Google map உதவியுடன் மலைப்பாதையில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள ஆபத்தான படிக்கட்டு நடுவே சிக்கிய கர்நாடகா சுற்றுலா பயணிகளின் சொகுசு கார். விரிவான செய்திகள். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதி தமிழக, கேரளா, கர்நாடகா மாநிலங்களின் எல்லை பகுதியாக உள்ளது. இங்கிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் கூடலூர் வழியாகவே உதகை போன்ற பிற சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்றனர். தொடர் விடுமுறை காரணமாக கடந்த 3 நாட்களாக அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு படையெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் கர்நாடக மாநில இளைஞர்கள் சிலர் சொகுசு காரின் சுற்றுலாவை முடித்துக்கொண்டு Google map உதவியுடன் தனது சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளனர். அப்போது கூடலூர் அருகே வரும்போது Google map காட்டிய சாலையில் சென்று கொண்டிருந்தனர். அந்த பாதையானது செங்குத்தான படிக்கட்டுகள் நிறைந்த மக்கள் வசிக்கும் பகுதிக்கு செல்லக்கூடிய பாதையாக இருந்தது. திடீரென படிக்கட்டுகளை கண்டதால் காரில் பயணம் செய்த சுற்றுலா பயணிகள் திகைத்தனர். இதனை அறிந்த அந்த கார் ஓட்டுநர் சொகுசு காரை சாதுரியமாக படிக்கட்டுகளில் நிறுத்தியவாறு காரில் இருந்து இறங்கி என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்தனர். உடனடியாக அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலையில் வந்த பிற சுற்றுலா பயணிகள் இணைந்து சுமார் 1 மணி நேரத்திற்கு பிறகு வாகனத்தை தேசிய நெடுஞ்சாலைக்கு கொண்டு வந்தனர்.